यहाँ से पता रहता ना।
अभी अंदर जाने से सीधा आएगा अभी।
हाँ, अंदर
என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என்னுடைய வணக்கம், வணக்கம், வணக்கம்.
हाँ, दिखता है। अंडा दूध तो नहीं है ना, दिखाई नहीं देता।
के
हाँ, उसको ना प्रॉपर सेट करना है, सेट करिए तो वो जो अंडे यहाँ
கதறல் சத்தம்லாம் எப்படி இருக்கு?
नीचे नीचे अरे बाहर आ गया ऊपर
ये देखो
தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர்.
ऊपर था। देखो ये फोटो ले लो,
இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கிற சூழல்ல நாம் ஒரு புதிய வரலாற்றை படைப்பதற்கு தயாராக வேண்டிய அவசியத்தை
फोटो ले लो तो
कहाँ जाता है?
நீங்க எல்லாருமே நல்லா புரிஞ்சு வச்சுட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புறேன்.
होटल वाले
அரசியல்னா என்னங்க? ஒவ்வொரு குடும்பமும் நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியலா? இல்ல ஒரே ஒரு குடும்பம் மட்டும்
अरे अंदर का मिलता
आदमी अंदर घूमता आदमी दिखता नहीं है।
தமிழ்நாட்டை சுரண்டி நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியலா?
अंदर देखो जैसा कोना आता ना,
நீங்களே சொல்லுங்க, எது அரசியல்?
जाते रहो,
எல்லாருக்கும் நல்லது நடக்கிறது தானே அரசியல்.
क्या गया मिलता है उनको,
அதுதான் நம்ம அரசியலும்.
मिलता है कहाँ सामने से ना आदमी ढूंढ लेते
सामने से आया था।
ஆட்சிக்கு திராவிடம், ஆட்சிக்கு திராவிட மாடல்னு தினம் தினம் மக்கள் பிரச்சனைகளை மடைமாற்றி
आता ना, फिर आता ना अंदर जाता वहां देखता है,
மக்கள் விரோத ஆட்சியை மன்னராட்சி போன்று நடத்துற இவங்க நமக்கு எதிராக இவங்க பண்ற செயல்கள் ஒன்னா ரெண்டாங்க.
वहां देखता है, यहाँ नहीं।
மாநாட்டுல ஆரம்பிச்சதுங்க.
देखा था इतना है।
மாநாட்டுல ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா நான் கலந்துகிட்ட அந்த புத்தக வெளியீட்டு விழா, நான் பரந்தூர் போன அன்னைக்கு நம்மளோட இரண்டாம் ஆண்டு துவக்க விழா அன்னைக்கெல்லாம் சிட்டிக்குள்ள எந்த ஹாலும் எந்த கல்யாண மண்டபம் கொடுத்துடக்கூடாதுன்னு அங்க போய் மகாபலிபுரத்துல போய் அந்த பங்கனை பண்றோம். ஏன் இன்னைக்கு பொதுக்குழு வரைக்கும் எங்கெல்லாம் எப்படியெல்லாம் தடைகள்,
हाँ, लेकिन पूरा अंदर तक नहीं, अंदर नहीं जाता।
वहां से
गोपी है, गोपी नहीं।
ஆனா அத்தனை தடைகளையும் தாண்டி நம்மளுடைய தோழர்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள், மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கும்.
हमारा ना दुकान का मारने से जैसे दुकान का अंदर घुसेगा ना तो आधा जाता उधर।
அது தொடர்ந்து நடக்கும்.
ये अब बाहर है ना तो बाहर का वो दुकान का अंदर नहीं लेगा।
நம்மளுடைய தோழர்கள்
क्लियर है ना?
அர்ஜுன் பிரதர், நிர்மல் குமார் பிரதர், நம்ம ரமேஷ் பிரதர், இவங்கெல்லாம் போட்டு அடி அடி நடிக்கிறாங்க. நாமளும் அதே மாதிரி அடிக்கணுமான்னு மனசுக்குள்ள ஒரு யோசனையா தான் இருக்கு.
वो लेके रखा है,
ரைட்.
अभी तो ऑर्डर करके मंगा।
மாண்புமிகு.